ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. Okay, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க எது பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு போட் நெக் ப்ளவுஸு. இந்த போட் நெக் ப்ளவுஸையும் நாலாக மடித்து போட்டு எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படின்றது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த நாலாக மடித்து கட்டிங் பண்ணுறதுலையே அதுலேயே பிரின்சஸ் கட்டும் எப்படி கொண்டு வர்றது, தனித்தனி தட்டுகளாக கட் பண்ணாமல் நாலாக மடித்து போட்டு நம்ம அழகாக கட் பண்ணுறதான ஈஸியான மெத்தடு. பிகினர்ஸ்க்கு கூட இது ரொம்ப ஈஸியாக புரியும். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை எல்லோரும் இதே மாதிரி என்னோட இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ப்ளவுஸோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னா எட்டு இன்ச் வரும். நான் ஒன்றரை இன்ச் சேர்த்து ஒன்பதரை இன்ச் வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸோட சுற்றளவு முப்பத்தி ரெண்டு, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை. நல்ல ஹைட்டாக வேணும்னு கேட்டிருக்காங்க இவங்க. இடுப்பு கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதில் பதினஞ்சரை இன்ச்சில் பாருங்கள், பதினஞ்சரை இன்ச்சில் தான் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய லைனிங்கில் தான் இருந்தது. நான் உங்களுக்கு அதை கட் பண்ணும்போது இழுத்து இழுத்து போட்டுட்டு கிடந்தேன்னா லேட் ஆகும், உங்களுக்கு புரியவும் புரியாது. அதனால் நான் தேவையான அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பதினஞ்சரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்படியே ஃபோல்ட் பண்ணிடலாம் ரெண்டாக. நீங்கள் யாருமே போட் நெக்கை இந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதுலேயே பிரின்சஸ் கட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். பிகினர்ஸு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. எப்போவுமே போட் நெக்குக்கு தேவை என்னென்னா ஷோல்டரோட அக அகலம் அளவு வேணும். ஷோல்டரோட அக அளவு பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த தோள்பட்டையினோட ஒரு எலும்பு இருக்கும், அந்த இடத்துலேருந்து இந்த பக்கத்து தோள்பட்டை எலும்பு வரைக்கும் நீங்கள் அந்த அளவை கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொண்ணுக்கு பதிமூன்றரை வருது. பதிமூன்றைனா ஆறே கால். ஓகேங்களா? பதி ஆறே முக்கால் வருது. ஆறே முக்காலில் மார்க் பண்ணியாச்சு நம்ம. இப்போது இதுக்கு எப்படி நம்ம மார்க் பண்ணணும்? ஷோல்டரோட அளவு வந்து அகலமாக போடுறவங்களா இருந்தால் நீங்கள் நல்லா இங்கே பாருங்கள், இங்கிருந்து தான் அளவெடுக்கணும். நல்லா மூணு இன்ச்சே வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு அகலம் கம்மியாக குட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு, அது அவங்களோட சாய்ஸை பொறுத்து, போடுற ட்ரெஸ்ஸை போடுற ப்ளவுஸை போடுற நம்மளோட கஸ்டமரோட சாய்ஸை பொறுத்து வைங்க. நான் இதுக்கு ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். இதில் இங்கே கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும், இங்கே கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும். போனது போக மீதி ஒன்றே முக்கால் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். எப்பவுமே இந்த கழுத்தினோட அகலத்தை இந்த ஷோல்டர்னோட அகலம் தையலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராலாம் விடவே விடாதீங்க. இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குதோ அதை மட்டுமே வைங்க, தையலுக்கு வேணும்னு எக்ஸ்ட்ரா விடாதீங்க. இதிலிருந்து ஷோல்டரை அளவிடுங்க எப்போவுமே. இதிலிருந்து இந்த துணி நமக்கு எவ்வளோ அகலம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அளவெடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத அப்படியே கழுத்தினோட அகலத்துக்கு விட்டுக்கோங்க. இப்போ போட் நெக்கு பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் இங்கேருந்து கழுத்தினோட அகலத்தை எப்போவுமே எடுக்க வேண்டாம் இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும்.
ஓகேங்களா? இப்போது உயரம் வந்துட்டு மூன்றரை இன்ச்சு. நார்மலாக போட் நெக்குக்கான உயரம் எப்போவுமே மூன்றரை இன்ச்சு தான். ரொம்ப ஹைட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டுமே நீங்கள் வந்துட்டு நாலு இன்ச்சு எடுங்க. இதை நாம் ஒரு பாக்ஸ் போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ இதுக்கு பேக்லேயும் போட் நெக்கு ஃப்ரண்ட்லேயும் போட் நெக்கு ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரைவோம் இல்லையா? இந்த மாதிரி வரைவோம். ஆனால் போட் நெக் ப்ளவுஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி வரையக்கூடாது. இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா இந்த இடத்துல லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்க, நான் காமிக்கிறேன், இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வரைங்க. இதுதான் இதுதான் ஒரிஜினல் போட் நெக்கு. இது வந்து இந்த மாதிரி போடுறது வந்துட்டு உங்களுக்கு கழுத்தில் இந்த இடத்துல லூஸ் கொடுக்கும். இதுதான் கரெக்டான போட் நெக்கான மார்க்கிங். இந்த மார்க்கிங் தான். இது மாதிரி கரெக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷோல்டர்னோட அளவுக்கு போகலாம். இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸுங்கிறதுனால வழக்கமாக நாம் அஞ்சு இன்ச்சு வச்சா போதும். ஆனால் இதில் அஞ்சு இன்ச்சு வச்சா பத்தாது. ஏன்னா இதனோட அகலம் நம்ம ரொம்ப இங்கே கொண்டு வந்துட்டோம் இல்லைங்களா? அதனால் இன்னொரு அரை இன்ச் சேர்த்து அஞ்சரைக்கு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி கொண்டு வாங்க. இப்படி பண்ணினீங்கன்னா தான் இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இது ஃப்ரண்ட் தட்டுன்னு வச்சுக்குவோம். ஃப்ரண்ட் தட்டு, கீழே இருக்கிறது பேக் தட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் நம்ம பிரின்சஸ் கட் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இதுலேயே சொல்லித்தரேன். ஈஸியான மெத்தடில் ஈஸியாக நீங்கள் பிரின்சஸ் கட் வெட்டலாம். பிரின்சஸ் கட்டுக்கு எப்போவுமே தேவை இந்த மிட் பாயிண்ட். இங்கிருந்து இந்த கப் சைஸ்னோட பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட கப் சைஸ்னோட பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட்டு ரொம்ப அவசியமாக எல்லாத்துக்குமே தேவை. இந்த பொண்ணுக்கு வந்துட்டு பத்தரை மிட் பாயிண்ட் வந்து பத்து, ஷோல்டர்லேருந்து பத்து இன்ச்சில் மிட் பாயிண்ட் இருந்தது. நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் இந்த பிரின்சஸ் கட்டுக்கு இந்த மிட் பாயிண்ட்டோட அளவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நார்மல் ப்ளவுஸ் கொண்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த பட்டியிலிருந்து இந்த டாட் பிடிக்கிற அந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, மேலே இப்படி ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த இடத்துனோட மேல் பகுதியை அங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ உயரம் இருக்குதுன்னு அளவெடுத்தீங்கன்னா அதுதான் மிட் பாயிண்ட்டு. இதுவும் நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு டிப்பு. ஓகேங்களா? இங்கிருந்து இந்த இடத்துல பத்தில் மிட் பாயிண்ட் இருக்குது. அகலம் பார்த்தீங்கன்னா இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ் தானே, அதனால் வழக்கமாக மூன்றரை இன்ச்சு வைப்போம். இதுக்கு நம்ம மூணு இன்ச்சு வச்சாலே போதும். மூணு இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கே எப்பவும் போல் நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல இந்த இடத்துல நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த மிட் பாயிண்ட் நமக்கு பத்து வந்து இந்த இடம் தான் கரெக்டாக பத்து. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இங்கே நம்ம கப் டாட் பிடிக்கிறோம்ல, எவ்வளவு கேப் விட்டு பிடிப்போம் அப்படின்றதையும் கணக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த பக்கம் ஒரு ஒன்னேகால், இந்த பக்கம் ஒரு ஒன்னேகால் வர்ற மாதிரி டாட் பிடிப்போம்னு கணக்கு வச்சு நான் ஒன்னேகால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி அதை இது நல்லா கீழே இறக்கமான ப்ளவுஸுன்றதுனால இந்த உயரத்தை நான் ரெண்டரை வைக்கிறேன். ஓகேங்களா? இல்லைன்னா ரெண்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு இங்கே பாருங்கள், ரெண்டரை வச்சுட்டு இது நல்லா கொஞ்சம் உயரம் ஜாஸ்தியான ப்ளவுஸு, இந்த பொண்ணு கொஞ்சம் உயரமாக வேணும்னு கேட்டது. இப்போ இந்த வளைவை இப்படி கொண்டு வந்து இதில் சேர்த்துங்க. இதை இப்படியே கொண்டுட்டு போய் இந்த நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணிங்க இல்லையா, இந்த இடத்துல சேர்த்துங்க. சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இங்கே ஒரு கா கால் இன்ச்சுக்கு கம்மியாக இப்படியும் போகணும், இங்கேயும் ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக. அதாவது நம்ம இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம் எல்லாருமே, அந்த இதுக்காக இது சரிங்களா. இப்போ நம்ம முன்னாடி ஃப்ரண்ட்டில் பிரின்சஸ் கட்டும் வச்சாச்சு. இது நம்ம அழகாக கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு போட் நெக்கை கட் பண்ணி எடுத்துருவோம். இது வந்து பின்னாடியும் முன்னாடியும் ஒரே அளவு இருக்கணும். கட் பண்ணியாச்சு. ஷோல்டரை கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த இதையும் கட் பண்ணிடுங்க. இப்போது பேக் தட்டை ஃப்ரண்ட் தட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. பிரின்சஸ் கட் கட் பண்ணுறதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. ரெண்டையும் கட் பண்ணிடாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். இந்த ஃப்ரண்ட் தட்டை மட்டும் நான் மார்க் பண்ண பகுதியில் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இப்போது நான் கட் பண்ணும்போது இந்த பக்கம் மார்க்கில் கொண்டுட்டு போகிறேன். அதே மாதிரி இங்கேருந்து மறுபடியும் இந்த பக்கம் மார்க்லேயும் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன், அப்படியே லைட்டாக. பார்த்தீங்களா, நடுவில் கொஞ்சமாக துணி, இந்த துணி வேஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்துக்கோங்க, இந்த இடத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நமக்கு நாலாக மடித்து போட்டு இங்கே ஷோல்டரையும் கார்னரை கட் பண்ணி எடுத்துருங்க. நாலாக மடித்து போட்டு நம்ம பேக் தட்டும் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு தட்டும் கட் பண்ணியாச்சு. போட் நெக் வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக பிரின்சஸ் கட் வச்சு இப்போ நம்ம இதை இப்படியே ஜாயின் பண்ணோன்னா பிரின்சஸ் கட் வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த போட் நெக் ப்ளவுஸை. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.